நாங்கள் அமோனியா தயாரிப்புன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் அமோனியா தயாரிப்புக்குரிய அந்த முறையின் பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சொல்லலாம் ஏபர் பொஸ் முறைன்னு சொல்லலாம். சரியானே? ஸோ ஏபர் பொஸ் முறை மூலமாக தான் என்ன செய்யுதுன்னு சொன்னால் அமோனியா வந்துக்கிட்டு தயாரிக்கப்படுது. சரியா? ஓகே. இப்போ எங்களுக்கு அமோனியா உற்பத்தி தொடர்பான ரசாயன தாக்கத்தை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ரெண்டு விஷயம் இருக்குது. இதில் வந்துட்டு முதலாவது நைட்ரஜன், அதே மாதிரி ஹைட்ரஜன், இந்த ரெண்டையும் நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் தாக்கத்துக்கு உட்படுத்தும் மூலமாக அமோனியா புறப்படும். இறுதியாக என்ன செய்யணும், அமோனியாவோட சேர்ந்து வெப்பம் என்ன செய்யும், வெளியாக்கப்படும். ஸோ இங்கே நாங்கள் வாயுக்கலவை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு மூல் அமோனியாவும் ஒரு மூல் நைட்ரஜனும் அதே மாதிரி மூன்று மூல் ஹைட்ரஜன் சேர்த்தோம்னு சொன்னால் எங்களுக்கு இரண்டு மூல் அமோனியா வந்துட்டு விளைவாக கிடைக்கும். ஸோ உங்களோட தாக்கம் கேட்பாருன்னு சொன்னால், அமோனியாவோட தாக்கம் கேட்டாருன்னு சொன்னால் இந்த என் டூவையும் ஹெச் டூவையும் சேர்த்து நீங்கள் என்ன சொல்ல முடியும், இப்படியான அமோனியா தாக்கத்தை வந்துட்டு எழுதி காட்டணும். இது ஒரு விஷயமாக இருக்கும். இப்போ இந்த அமோனியா உற்பத்திக்கு தேவையான நைட்ரஜன் நாங்கள் இங்கே எடுப்போம்னு சொன்னால் வழி இருக்குது, அந்த வழியை வந்துக்கிட்டு திரவமாக்கி அதை வந்துட்டு பகுதி வட காய்ச்சி வடிப்பம் மூலமாக என்ன செய்யலாம்னு சொன்னால் நைட்ரஜன் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி ஹைட்ரஜனை பொறுத்த மட்டும் இது நெப்தாவிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த நெப்தாவிலிருந்து நாங்கள் ஹைட்ரஜன் எடுக்கிற இந்த முறைக்கு போய் நாங்கள் சொல்லுவோம் வந்துட்டு எஸ்எம்ஆர் மெத்தட்னு சொல்லுவோம். சரியானே? ஸோ இந்த எஸ்எம்ஆர் மெத்தட் மூலமாக நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் நெப்தாவிலிருந்து ஹைட்ரஜன் எடுத்து நைட்ரஜனையும் ஹைட்ரஜனையும் தாக்கத்துட்படும் மூலமாக என்ன செய்யலாம்னு சொன்னால் நாங்கள் வந்துட்டு அமோனியாவை தயாரித்து கொள்ள இயலும். சரி, இப்போ நாங்கள் அமோனியா உற்பத்தி செய்கிறதுக்குரிய நிபந்தனை தொடர்பான ஒரு சில விஷயங்களை பார்க்கணும். இது வந்து இப்போ கட்டாயமாக. ஸோ கைத்தொழில் ரீதியாக வந்துக்கிட்டு அமோனியா உற்பத்தி செய்யப்படும் போது நீங்கள் இந்த கீழிக்க படத்தை பார்க்கலாம். இதில் நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் வாயுக்கலவை வந்துக்கிட்டு நெருக்கிய வாயுக்கலவை, அதாவது குறிப்பாக நைட்ரஜனையும் ஹைட்ரஜன் நாங்கள் என்ன செய்யப்படணும்னு சொன்னால் இருநூறு ஏடிஎம் அமுக்கத்தில் உள்ள செலுத்தப்படும். ஸோ நாங்கள் இங்கே வந்துட்டு செலுத்தினோம்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா வாயுக்கலவையை உள்ளுக்கு செலுத்துவோம். இப்படி வாயுக்கலவை இந்த இடத்துல வந்துக்கிட்டு உள்ளுக்கு செலுத்தப்படும் போது என்ன செய்யணும்னு சொன்னால் இதனூடாக போகும். இதனூடாக போகக்குள்ள வந்துட்டு உங்களுக்கு தெரியும், நாங்கள் இந்த இடத்துல வந்துட்டு ஊக்கி ஒன்று பயன்படுத்த வேண்டி வரும். இப்போ நாங்கள் இதுக்கு முதல்ல படிச்சோம் ஊக்கின்னு சொல்ல விஷயம் வந்து ஒரு தாக்கத்தின் தாக்க விதத்தை அதிகரித்து கொடுக்கும், அதாவது தாக்க பாதையை மாற்றி என்ன செய்யணும்னு சொன்னால் தாக்க விதத்தை அதிகரித்து கொடுக்கும். ஸோ இந்த இடத்துல என்ன செய்ய மாட்டோம், நாங்கள் பயன்படுத்துகிற ஊக்கியாக இரும்பு ஊக்கியை சொல்லலாம். அப்போ நாங்கள் இரும்பு ஊக்கி என்ன செய்யலாம்னு சொன்னால் வந்து பயன்படுத்தலாம். இதற்கு ஊக்கி தூண்டியாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலுக்கு மென்ஷன் பண்ணியிருப்பார் கே டூ ஓ, அதே மாதிரி ஏஎல் டூ ஓ த்ரீ. இது ரெண்டையும் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் அமோனியா உற்பத்தியில் வந்துட்டு இரும்புக்கு ஊக்கி தூண்டியாக, அதாவது இரும்பு தண்டை ஊக்கி வேலையை செய்யணும்னு சொன்னால் இந்த கே டூ ஓ அல்லது வந்து ஏஎல் டூ ஓ த்ரீ பயன்படுத்தப்பட்ட என்ன செய்ய மாட்டோம், ஊக்கி வந்துட்டு அதன் வேலையை வந்துட்டு செய்ய ஆரம்பிக்கும். ஸோ இதான் நான் சொல்கிற விஷயம் வந்துட்டு ஊக்கி தூண்டி உண்டு. இது என்ன செய்யறோம்னா உங்களுக்கு எம்சிபியில் வந்துட்டு கேட்கலாம். ஸோ இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் பயன்படுத்துகிற அந்த ஊக்கி தூண்டி வந்துக்கிட்டு இவ்விடத்துல ஊக்கியை ஸ்டார்ட் பண்ணி வைக்கும். ஸோ நான் கொடுக்குற வெப்பநிலை பார்த்தோம்னு சொன்னால் நானூற்றி ஐம்பது தொடக்கம் ஐநூறு பாகை செல்சியஸ் வெப்பநிலை கொடுக்க வேண்டி வரும். ஸோ நீங்கள் கவனமாக பார்க்க வேண்டிய விஷயம் வந்து வெப்பநிலை, அதே மாதிரி நாங்கள் பயன்படுத்துகிற ஊக்கி. இப்போ என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் கொடுத்த நைட்ரஜன் வாயுவும் ஹைட்ரஜன் வாயுவும் இந்த வெப்ப பரிமாற்ற அலகுக்கு வந்து என்ன செய்ய மாட்டோம், இப்போ அப்படியே மேலே போகும். என்ன இருக்குது வழி.
ஸோ இது என்ன செய்யும், இப்படியே வந்து இங்கே என்ன செய்யமாண்டா ஒரு வெப்ப பரிமாற்ற அலகு இருக்குது, இங்கே ஒரு வெப்ப பரிமாற்ற அலகு இருக்குது. ஸோ இதால் என்ன செய்யணும்னு சொன்னால் அப்படியே வந்து இறுதியாக உங்களுக்கு தாக்கத்தை முடிச்சு என்ன செய்ய மாட்டேது கூட திரவ அமோனியா புறப்படும். இப்போ இந்த திரவ அமோனியா புறப்பட்ட பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எஞ்சிற கலவை, அது நைட்ரஜனாக இருந்தாலும் சரி ஹைட்ரஜனாக இருந்தாலும் சரி என்ன செய்ய மாட்டேன்னு சொன்னால் அது இதன் மூலமாக வெளியேற்றப்பட்டு அப்படியே வந்து என்ன செய்ய மாட்டா இதற்குள்ளால் இங்கே வந்து மீண்டும் தாக்கத்தில் என்ன செய்ய மாட்டா பங்கெடுக்கும். ஸோ இதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீண்டும் நைட்ரஜன் ஹைட்ரஜன் உள் செலுத்துறார். ஸோ இதன் விளைவு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட்ரஜன் ஹைட்ரஜன் இதன் தாக்கத்தை பொறுத்த மட்டும் நைட்ரஜனும் ஹைட்ரஜனும் தாக்கி விளைவு புறப்படுறது. அதாவது ஒரு மூல் நைட்ரஜனும் மூன்று மூல் ஹைட்ரஜனும் தாக்கும் போது என்ன செய்யணும், விளைவாக இரண்டு மூல் வருது. ஸோ வாயு மூல எண்ணிக்கை என்ன செய்யுதுன்னு சொன்னால் குறைவடையுது. ஸோ வாயு மூல எண்ணிக்கை குறைவடையமாக இருந்தால் நாங்கள் சொல்லுவோம் வந்து இது ஒரு புறவெப்ப தாக்கமாக இருக்கும். ஸோ இந்த தாக்கத்தினுடைய டெல்டா எச்சை பொறுத்த மட்டும் பார்த்தோம்னு சொன்னால் மைனஸாக இருக்கும் ஒரு புறவெப்ப தாக்கம். ஸோ இங்கே பயன்படுத்தப்படுற அமுக்கம் இருநூற்றம்பது முந்நூறு ஏடிஎம் அமுக்கம் பயன்படுத்தப்படுது. அதே மாதிரி நானூற்றி ஐம்பது தொடக்கம் ஐநூறு பாசிட்டிவ் வெப்பநிலை பயன்படுத்தப்படுது. இப்போ இங்கே நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னால் அமுக்கத்தை அதிகரிக்கிறோம். அதாவது அமுக்கத்தை அதிகரிப்பமாக இருந்தால் உங்களுக்கு விளங்கும் நைட்ரஜன் ஹைட்ரஜன் எத்தனை மூல், மொத்தம் நான்கு மூல், இங்கே ரெண்டு மூல். ஸோ நாங்கள் அமுக்கத்தை அதிகரித்து என்ன செய்யணும்னு சொன்னால் சமநிலை கோட்பாடின்படி தாக்கம் வந்துட்டு முன்னோக்கி நகரும். ஸோ உங்களுக்கு அமோனியாவின் விளைவு வந்துட்டு அதிக அளவில் கிடைக்கும். இதற்காக தான் பார்த்தோம்னு சொன்னால் உயர் அமுக்கம் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதே போல் இது வந்துட்டு புறவெப்ப தாக்கம். ஸோ புறவெப்ப தாக்கம் பண்ணபடியால் இங்கே வந்து என்ன செய்கிறான்னு சொன்னால் வெப்பநிலை வந்துக்கிட்டு நானூற்றி ஐம்பது தொடக்கம் ஐநூறு பாகை செல்சியஸ் சொல்கிற வெப்பநிலை வந்துட்டு பண்ணுறார். ஸோ இதன் மூலமாக என்ன செய்யணும், உங்களுக்கு அதிகப்படியான அமோனியாவை நீங்கள் விளைவாக பெற்றுக்கொள்ளலாம். ஸோ நீங்கள் பார்க்கலாம் டெல்டா ஹெச் நெகட்டிவ். ஸோ அதே மாதிரி டெல்டா எஸ்ஸிற பெருமானம் என்ன செய்யும், நெகட்டிவாக இருக்கும். ஸோ நீங்கள் வெப்பநிலையை கூட்டுவேலாக இருந்தால் வெப்பநிலை அதிகரித்து என்ன செய்யும் என்றால் டெல்டா ஜீட பெருமானம் ப்ளஸில் கூடும். ஸோ தாக்க விதம் என்ன செய்யும், இந்த இடத்துல குறைவடை எத்தனைக்கும். ஸோ நாங்கள் வந்துட்டு இந்த நானூற்றி ஐம்பது தொடக்கம் ஐநூறு பாகை செல்சியஸ் வெப்பநிலை என்ன சொன்னால் வந்துட்டு பேணிக்கொள்வோம். இதுக்கு மேலே வந்து அதிகரிக்க மாட்டோம். அதிகரித்து என்ன செய்யும்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் டெல்டா ஜி சமன் delta H minus T into delta S. இந்த சமன்பாடு படி பார்த்தோம்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு டெல்டா ஸோ டீன்ற பெருமானத்தை கூட்டத்தில் என்ன செய்யணும்னு சொன்னால் உங்களுக்கு டெல்டா எஸ்ஸிற பெருமானம் அது அப்படியே ப்ளஸில் என்ன செய்யும், அதிகரிக்கும். அதிகரித்து என்ன செய்யும், உங்களுக்கு டெல்டா ஜிட பெருமானமும் ப்ளஸில் கூறப்படியால் நீங்கள் தாக்கத்தை வந்து என்ன செய்யலாது, அதை அதிகரி தாக்க விதத்தை வந்து அதிகரிக்க இயலாது. இதால் என்ன செய்யலைன்னா நீங்கள் வந்துட்டு குறிப்பிட்ட வெப்பநிலையை வந்துட்டு பேணிக்கொள்வீர்கள். இப்போ உங்களுக்கு அடுத்த கட்டம் ஒரு எசையாக அந்த கேள்வி வருமாக இருந்தால் அமோனியாவின் பயன்கள் கேட்பார். நீங்கள் இந்த பயன்களை வந்துட்டு பார்த்துக்கொள்ளலும். குறிப்பாக வந்துட்டு நைட்ரிக் அமில உற்பத்தி, நாங்கள் ஏற்கனவே நைட்ரிக் அமிலம் பாதிக்கணும்னு நினைக்கிறோம். அதில் வந்துட்டு முக்கியமாக இந்த அமோனியா ஒரு மூலப்பொருளாக பயன்படுத்துவோம். சில அமோனியா பசலை வந்துட்டு உரங்கள் நைலோன் உற்பத்திக்கு வந்து பயன்படுத்தலாம். அதுபோல் பெட்ரோலிய கைத்தொழிலில் வந்துட்டு இருக்கிற அமில பதார்த்தங்களை நாங்கள் வெளியேற்றத்துக்காக என்ன செய்யணும்னு சொன்னால் அமோனியா பயன்படுத்துவோம். ஏன்னா அமோனியா வந்துட்டு காரம் காரமாக இருக்கிறபடியாக நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இதை வந்துட்டு அதை அமிலத்தை வெளியேற்றத்துக்காக அமோனியா பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே போல் குளிரூட்டிக்காக பாவிக்கலாம்.
நீர்க்கழிவு ரெண்டு பரிகரிப்பில் மென் அன்னையன் பிசின் பரிமாற்றியாக வந்துட்டு யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ரப்பர் தொழில்முறையில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் ரப்பர் பால் வந்துட்டு திரள்வதை தடுக்கிறதுக்காக நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த அமோனியா வந்து பயன்படுத்துவோம். நீங்கள் ரப்பரில் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் வந்துட்டு, இல்லைன்னா ரப்பரில் பார்த்துக்கொள்வோம். ஸோ இந்த அமோனியாவோட பயன்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இப்படி அஞ்சு பயன்கள் இருக்குது புக்கில். நீங்கள் இதே என்ன செய்யுங்கன்னு சொன்னால் பார்த்துக்கொள்ளுங்க.